சொல்லுப்பா.
அப்பாப்பா தாய்லாந்து போலாம்ப்பா.
ஆ, தாய்லாண்டா?
ஆமாப்பா. அப்பா அங்க டைகர் கிட்ட உட்காந்து போட்டோலாம் எடுக்கலாம்ப்பா.
ம், டைகர் கூடயா?
ஆமா.
சரி, மைண்ட்ல வச்சுக்கிறேன். போ, அப்பாக்கு வேலை இருக்கு.
முருகா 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 முருகா
என்ன மேலே போயிட்டு வந்துட்டு ஜே, என்ன பண்ணிட்டு இருக்க?
முருகா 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 முருகா. சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்.
சாமி கும்பிடுறியா இல்ல சர்க்கஸ் காட்டிக்கிட்டு இருக்கியா? மேல எங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்க?
ஐயோ, அப்படியெல்லாம் பேசாத. அப்பன் முருகன் உன்னை தண்டிச்சிருவார்.
முருகரா? ஒன்னும் புரியலையே. நீங்க வா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு துணையில்லை, மனமே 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 மனமே.
ஏய், என்ன முருகன் பாட்டு வேற வெர்ஷன்ல இருக்கு?
இது மலேசியன் வெர்ஷன்.
மேல கீழே இறங்குற மலேசியன் முருகன் பாட்டு பாடுற, என்ன கதை உந்து?
பட்டுக்கேவ்ல இருக்க முருகனை பார்க்கணும்னா இத்தனை படிக்கட்டு ஏறி போய் தான் அப்பன் முருகனை பார்க்கணும். அதனாலதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
பட்டுக்கேவா? மலேசியன் முருகன் கோயிலா? ஏய், என்ன மலேசியன் முருகன் கோயிலா உனக்கு அவ்வளோ ஆசையா?
சீச்சி, எனக்கு இல்ல, உங்களுக்காக தான். உங்க வேலை நல்லா இருக்கணும், மேல மேல தொழில முன்னேறணும், நம்ம பசங்க படிப்பு நல்லா இருக்கணும். எனக்காக நான் என்ன கேட்க போறேன்? உங்க மூணு பேருக்காக தான் நான் மலேசியால போய் முருகனை வேண்ட போறேன். நம்ம மலேசியா போலாம். மனமே மனமே மனமே.
முருகா, என்ன முருகா உன் திருவிளையாடல்.
அப்பா அப்பா அப்பா.
ஏய், என்னடா?
அப்பா, சிங்கப்பூர்ல கார்டன் பை இருக்கான், போலாம்ப்பா ப்ளீஸ்.
கார்டன் பையா?
அது கார்டன் பைலாம் இல்லப்பா, அது கார்டன் பை இதுவே. அந்த பிளேஸ்ல தான் இந்த வேர்ல்ட்ல இருக்கிற எல்லா பிளான்ட்ஸு, ஃப்ளவர்ஸு எல்லாமே அங்கே தான்ப்பா இருக்கு. என் பயாலஜிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்பா. ப்ளீஸ்ப்பா, கூட்டிட்டு போங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
ப்ளீஸ்ப்பா கூட்டிட்டு போங்கப்பா.
எனக்காகவா கேட்குற? அந்த பச்சை மண்ணுக்காக கேட்குறேன். நாங்கள் ரெண்டு பேரும் படித்து பயாலஜியில் நல்லா மார்க் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்ப்பா.
சரி, நான் நான் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிறேன், அப்புறமா சொல்கிறேன், நீங்கள் போங்க.
ஆமாப்பா. அப்பா அப்பா, நான் ஃபர்ஸ்ட் சிங்கப்பூர் சொன்னேனா, நெக்ஸ்ட் அகில் தாய்லாந்து சொன்னேனா, துபாயில இருக்கிற புர்ஜ் கலீஃபா சொல்றேன்ப்பா.
என்னம்மா? ம்,
அந்த டாப்ல இருந்து அங்க இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா செம்மையா இருக்குமாப்பா. ஓ, இதே மைண்ட்ல வச்சிருக்கீங்களாப்பா? சரி, நான் போறேன்.
ஜெய்ஸ்ரீ.